அலை கடலனை திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக்க மக்களே மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க அது போட்டு இது என்ன ஆம்பளை மாதிரி ஆமா பட்டத்து போய் படிச்சுட்டு வர ஒரு நல்ல பட்டிக்கல வாங்கி கட்டி வரக்கூடாதா அது சரி எவ்வளவு சச்சத்து இவ்வளவு டைட்டா மருத இந்த பேண்டோட அருமை உனக்கு தெரியாது இது முன்னூறு ரூபாய் முன்னூறு ரூபாயா சரி சரி நீ கிளம்புமா என்ன இவ்வளவு சத்தம்

உனக்கு புரியாது பிகாம்னா பதினஞ்சாவது அப்படி சொல்லுங்க அதை விட்டுட்டு பி காம் வெத்தலை காம்பு சொல்லிட்டு போக காம்பு முடி சும்மா இல்லையா ஆ பொண்ணு வருது என்ன அம்மா பொண்ணு வருதுன்னு சொன்னீங்க பையன் வந்து இறங்குறா சௌக்கியமா இருக்கியம்மா என்ன சௌக்கியம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஆமா என்ன புள்ளது வேட்டி எல்லாம் கட்டிக்கிட்டு

உங்க கூட என் புத்தி என்ன சோப்பாலையே அடிச்சுக்கணும் அப்படியே அடிச்சுக்கோ சுத்தமாகும்

மாசம் ஒரு தரம் விளக்கு ஒரு ரூபாய் கொடு அப்படியே அங்க வச்சிரு அடுத்து ஆணு உனக்கு பண்ணுது குனிஞ்சா நிமிர முடியலீங்க நிமிர்ந்தா குனிய முடியலையா ஆமாங்க குச்சந்தாயில உளி வச்சு அடிக்க மாதிரி இருக்கா ஆமாங்க ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்பு அடிக்குதா ஆமாங்க ஒத்த மூக்கல மட்டும் காத்து வரலையா ஆமாங்க இவ்வளவும் எனக்கு இருக்கு இத ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும் கருங்கல்லு ஒரு கிலோ கருவாட்டு ரத்தம் ஒன்றப்படி கொசு ஊத்துற ஒரு முக்காப்படி இந்த மூணையும் கொண்டு உன் வியாதியை சரி சரிங்க சரிங்களா அப்ப சரிங்க ரெண்டு ரூபா வைத்தியர் ஐயா நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க இது கேள்வி

நாய் கண்டா விடாது போறியா போய் நாய்க்கு வாங்கியா கொண்டையெல்லாம் வலிக்குது என் மொழி தேவை குடிக்க தண்ணி கொண்டு வா என்ன குடிக்க தண்ணி கேட்டா பொறப்போட வந்து நிற்கிறேன் இப்பதான் தான் போறேன் பரவாயில்ல நானே போய் குடிச்சிட்டு வந்துடுறேன் ஊரு கெட்டு கிடக்குது ஒரு பயில ஊருக்குள்ள இருக்கிறது இல்ல ஆத்தங்கர குளத்தங்கர அங்கங்க சுத்தி எடுத்துறாங்க சீக்கிரம் வந்துரு பச்சை அரைக்கணும் ஐயோ ஐயோ பாருங்க பச்சை எல்லாம் பச்சை கொட்டை அரைக்கிறதெல்லாம் நம்ம வச்சுக்கா இதுல என் தங்கச்சி எழுக்காத கால காலத்துல நல்ல மாப்பிள பார்த்து அவளை கட்டி வச்சிரு நல்ல மாப்பிள எங்க இருக்கா நாலா பக்கம் கரையை திறந்து வச்சிருக்கானுங்க இதெல்லாம் அவளுக்கு பார்த்து புடிச்சுக்க வேண்டியதா நீங்க என்ன புடிச்சுக்கல பைத்து வலின்னு வந்த பைத்திய புடிச்சிட்ட அதே மாதிரி அவருக்கு யாராவது வலியில போய் அவனையாவது புடிச்சுக்க சொல்லு நான் அப்படியே குளத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் எங்க இந்த தென்னையை காணும் அடியே அங்கேயே ஊழிட்டு இருக்காத இங்க ரெண்டு ஊத்து mm இந்த பாரு கொஞ்சமா இப்பவே சரியில்லை இப்ப தின்னு போனா தீங்கி வெடிச்சு போயிரு ஒன்றியம் கல்யாணத்துக்கு அப்புறம் இது போனா இத கேடு புள்ள பொண்ணு பார்க்க ஊருக்கு போயிருந்த இவங்க ஆத்தா பச்சை சேலையோட வந்து நின்ன சரி பொண்ணு பாக்கணும் வர சொல்லுங்கன்னு சொன்ன அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதே பச்சை சேலையோட இவ வந்து நிக்கிறான் அப்பதான் தெரிஞ்சுகிட்ட இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே பச்சை சேலனு இவ பேசறா பேச்சு இவங்க செம்பு கதை எங்களுக்கு தெரியாதாக்கும் பாக்கியம் சேரடி கதைய இவங்க அப்ப இவரும் எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க எங்க ஆத்தா ஏதோ மரியாதைக்காக இந்த செம்பு தாண்டி இதுல மோர் கொடுத்துச்சு இவங்க போறதுக்கு அப்புறம் பார்த்தா செம்ப காணும் தூக்கிட்டு போயிட்டாங்க இவங்க பேசுறாங்க எங்க சேலைய பத்தி சரிதான் போங்க அது ஒண்ணு இல்லம்மா பின்னால நம்ம வீட்டுக்கு வரப்போற சீதனம் தானேன்னு முன்னாலே எடுத்துட்டு வந்துட்டேன் வண்டி வைக்க வைக்கலாது அப்புறம் ஏதாச்சும் எக்கச்சக்கமா வாயில வந்துடும் பேசுபடுதாமா ஏன்டி இது என்னடி துணியா கட்டு இருக்க துணி தெருக்கூத்துல பப்பன் போட்டு மாதிரி முதல்ல எப்படி இருக்க மதுரை டவுன்ல அஞ்சாறு பாவாடை தாவுன்னு எடுத்து கொடுத்து சொல்ல மறந்துட்டான இந்த கற்பனை இல்ல உன் பஞ்சாயத்து வர சொன்னா சாப்பிட போ என்ன ஆகுன்னு கேட்டு வந்துருப்போம் போடி நீ வேணாம் என்ன ரொம்ப கோச்சிக்கிறீ சாப்பிடு நாளைக்கு அடை சுட்டு தரேன் சாப்பிடு உம் சாப்பிடு பரம்பரை புத்தி போகுதா பாரு

என்ன எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்டாட்டி ஓ மூஞ்சிக்கு நாலஞ்சா கிடைக்கும் விஷயத்தை சொல்லுடா என் பொண்டாட்டி தண்ணிக்கு போயிட்டு வரும்போது இவன் மாடு விரட்டினால இவன் மிரண்டு ஓடி போய் கீழே விழுந்து கர்ப்பம் கிடைச்சு போச்சுங்க இதுக்கு நீ வேறு நியாயம் சொல்லணும் கர்ப்பம் கலஞ்சா என்னடா இன்னொன்னு பெற்றுட்டா போகுது எப்படியும் பிள்ளை கொழக்கங்கிற என் வந்து கேளு அவசரப்பட்டு ஆபரேஷன் பண்ணுங்க கால் ஒடிஞ்ச மாட்டுக்கு வழிய சொல்லுங்கன்னு இவன் கேக்குறான் கர்ப்பம் களைஞ்சு போன பொண்டாட்டிக்கு வழிய சொல்லுங்கன்னு இவன் கேக்குறான்

எனக்கு தெரிஞ்சத சொன்ன அம்பலார இந்த பஞ்சாயத்துக்கு மணியார் அவசியமா அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவா இங்க பாரியா நீ நூறு ரூபா நீ நூறு ரூபா கோயிலுக்கு கட்டுருங்க பஞ்சாயத்துல அத்து மீறி பேசுறதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா அபராதம் இது பஞ்சாயத்து ஏயா அஞ்சாவது படித்த உன் பொண்ணுக்கு ஸ்கூல் வாத்தியார மாப்பிளையா பார்த்திருக்க பதினைஞ்சாவது படித்த என் பொண்ணுக்கு எந்த அளவுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்கணும் என் அந்தஸ்துக்கோ ஆஸ்தைக்கோ ஏத்த மாப்பிள்ளை என்னைக்கு கிடைக்கிறானோ அன்னைக்கு தா என் பொண்ணுக்கு கல்யாணம் பா லே காரணம் கொஞ்சம் உண்டான உன் பின்னாடி யாராவது நின்னு இருப்பாங்க நான் ஒரு இதெல்லாம் அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன்டா எனக்கு அப்புறம் என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒரே உடம்புல விட்டு போயிடக்கூடாது இல்ல மத்தியான அங்கேயே அங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னேன் வாங்க எடுத்து வாங்க அம்பலாரே கர வாங்க அம்பலாரே பேப்பர் இருக்காரு எதிர்கட்சி தலைவர்கள் வருகை வணக்கம் அம்பலாரே வணக்கம் வணக்கம் வாங்க நீங்க வாங்க உட்காருங்க ஹே இத கொஞ்சம் பின்னி வைக்க கூடாதா அதுக்காக தான் வெளிய எடுத்து போட்றேக்கு உட்காரவங்க பார்த்து உட்காரணும் நம்ம வீடுதானே பின்னில வந்த விஷயத்த சொல்லுங்க எங்க நாங்க எந்த விஷயத்துக்கு வந்துருக்கோம்னு சொல்லுங்க பாப்போம் பாருங்க இவர் முகத்துல மாப்பிள்ள கலாம் வந்திருக்கு உங்க முகத்துல மாமா கலாம் வந்திருக்கு மாமனார் கலை பொண்ணு கொடுக்க போற மாமனார் கலாம் வந்திருக்கு சார் உட்காரு என்னடா சம்பந்தா சம்பந்தம் இல்லாம பேசுற சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கோம் எல்லாம் உங்க பொண்ணு கல்யாண விஷயமாத்தா ஆமா ஆமா அதுவும் இப்பதானே படிச்சு முடிச்சிருக்கு கல்யாணத்தையும் முடிச்சிட வேண்டியதுதான்

வந்தா மருந்து ஞாபகத்தே இருக்கணும் அந்த கரங்குற தேடுக்கல அத சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும் விஷமா என்ன தான் பாடலுக்கு பக்கத்தில் உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் படு என்ன அவர மடியில் வச்சுக்காயத்திரா கிடைச்சுக்க